சூப்பர் ஸ்டார் நடித்த எஜமான் படத்துல நெப்போலியன் நடிக்க ரஜினிகாந்த் ஒத்துக்கலையாமா? அட ஆமாங்க, ஒரு பேட்டியில் நெப்போலியன் அவர்கள் இதை பத்தி சொல்லி இருக்காரு. எஜமான் படத்தில் நடிச்ச அனுபவத்தை ஷேர் பண்ணி இருக்காரு. என்னோட லைஃப்ல ஒரு திருப்புமுனை நடந்தது. அந்த படம் சினிமால பெரிய அளவில பேர் வாங்கி கொடுத்துச்சு. அந்த படத்துல நான் வில்லனா நடிக்க போறேன் அப்படின்னு நியூஸ் கேட்டதும் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போதுதான் வளர்ந்து வராரு, இது போன்ற ஒரு பெரியவங்க கேரக்டர் கொடுத்தா அது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டார். இதுக்கு அவங்களுக்கு ஷூட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறார். நெப்போலியன் தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்காரு டைரக்டர். ராதாரவி மாதிரி யாரையாவது போடுங்க, நெப்போலியன் சின்ன பையனா தெரிகிறார் அப்படின்னு சொல்ல அதுக்கு டைரக்டர் எம்ஜிஆர் நம்பியார் மாதிரி நீங்க ரெண்டு பேரும் நடிச்சா நல்லா இருக்கும். எம்ஜிஆருக்கு நம்பியார் ரொம்ப சின்னவர் தான். ஆனாலும் நம்பியார் அப்பா கேரக்டர், மாமனார் கேரக்டர் எல்லாம் நடிச்சு கொடுத்திருக்காரு. அது ஒர்க் அவுட் ஆன மாதிரி இதுவும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆகி சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் ரஜினி அவர்கள் எனக்கு போன் பண்ணி என்ன விட நீங்க ரொம்ப நல்லா நடிச்சு இருக்கீங்க, கண்டிப்பா இதன் மூலம் நீங்கள் நல்ல பிரபலம் ஆவீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு நெப்போலியன் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லி இருக்காரு.